மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இவன் வந்து சின்ன ஆண்டான் கோயில் டாகுங்க. என் பேர் வந்து ராமு. நேற்று ரெஸ்கியூ பண்ணோம். சிடி ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டாகுங்க. இவனை எப்படியாவது காப்பாற்றணும். இது வந்து நம்மக்கிட்ட 2 நாளுக்கு முன்னாடியே ரெஸ்கியூ சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ரெடியாக தான் இருந்தோம். அவங்க கொஞ்சம் அவங்க பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அங்கே இங்கேன்னு போயிட்டு நம்மளால் இன்றைக்கி தான் ரெஸ்கியூ பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு தெருவில் இத்தனை டாக் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு எந்த இடங்கிறது தெளிவாக சொல்லாதனால நம்ம நேற்று போயிட்டு இவனை 2 பேர் கேர் பண்ணிக்குவாங்க. அந்த 2 பேருமே வந்து 2 பேர்த்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இருக்க முடியும். அவர் மூலிமா நம்ம கேர் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அந்த டானிக்கெல்லாம் அவர்கிட்டயே கொடுக்க சொல்லி சாப்பாட்டில் கொடுங்க சரியாயிரும், டானிக் மூலிமா தான் சரி பண்ண முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இவனை கொஞ்சம் சத்து குறைய விடாமல் பார்த்துக்குங்க, சிடி முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்ற முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இவனை எப்படியாவது காப்பாற்றலாம், நீங்கள் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ராமு எப்படியாவது.